மத்திய அரசு கூடாக முடிந்த அளவு நாங்கள் இரண்டு ராஜாங்க அமைச்சர்கள் இருக்கின்றோம். இங்கு முடிந்த அளவு பல வேலை திட்டங்களை இந்த மாவட்டத்திலே நாங்கள் செய்து கொண்டிருந்தாலும் இன்னும் தேவைகள் நிறைய இருக்கின்றது. இந்த தேவைகளை நாங்கள் முழுமையாக செய்து ஓரளவுக்காவது முடித்திருக்கிறோம். ஆனால் ரெண்டு பாரிய சவால்கள் எங்களுக்கு இருந்தது. ஒரு பாரிய சவால், நாங்கள் இரண்டாயிரத்தி இருபது பதினெட்டுக்கு பிறகு எங்களுக்கு இருந்த மிகப்பெரிய பாரிய சவால் கோவிட் தொற்று. கோவிட் தொற்றிலிருந்து ஓரளவு நாடு மேல் நோக்கி வரும் பொழுது அடுத்த பாரிய சவால் நாட்டின் பொருளாதார வீழ்ச்சி. எல்லாத்துக்கும் போலின் கலாச்சாரம் மிக பயங்கரமான ஒரு நிலைமை இருந்தது. இந்த ரெண்டு நிலைமைகளும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் போய்விட்டது. ஆகவே இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள் தான் முடிந்த அளவு நாங்கள் ஒவ்வொரு மூலை முழுக்க வேலை செய்து கொண்டிருக்கோம். ரெண்டு விதமான அரசியல் இருக்கிறது. வறுமனை வாய் செய்கிற ஒரு அரசியல், செயற்பாட்டு ரீதியாக செய்கிற ஒரு அரசியல். இது லேசு. ஆனா செயற்பாட்டு ரீதியாக என்பது கஷ்டமான ஒரு செயற்பாடு. பேச்சுக்கப்பால் செயற்பாட்டு ரீதியாகவும் நாங்கள் காரியங்களை முன்னெடுக்க கடந்த நான் பத்து வருடமா இந்த மாவட்டத்திலே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றேன். கிழக்கு மாகாணத்திலே கடந்த காலத்தில் இருந்த ஆளுநர்கள் ஒரு இனவாத போக்குடன் செயற்பட்டார். ஒரு குறுகிய வட்டத்தை கீறிக்கொண்டு அந்த வட்டத்துக்குள்ளே நின்றார்கள். அதனால மாகாணம் அனுபவிக்க வேண்டிய பல நல்ல திட்டங்களை மாகாணம் இழந்தது. ஆனால் தற்போதைய ஆளுநர், மோசூதிக்காக பேசவில்லை, தற்போதைய ஆளுநர் கௌரவ செந்தில் தொண்டமான் அவருடைய வருகைக்கு பிற்பாடு மட்டக்களப்பு திருகோணமலை அம்பாறையிலே சகல துறை சார்ந்தும் மாகாண நிர்வாகம் அவருக்கு கீழே இருக்கிறது. மாகாண நிர்வாகத்துக்கு கீழ் இருக்கின்ற சகல துறைகளிலும் பல வேலை திட்டங்கள் வேகமாக விவேகமாக முன்னெடுக்கப்படுகிறது. கிழக்கு மாகாணத்தில் ஒரு வலிமையான அரசியல் கட்டமைப்பினூடாக மாத்திரம்தான் என் சமூகத்தின் இருப்பை பாதுகாக்க முடியும் என்ற ஆழமான ஒரு தூர நோக்கோடு நாங்கள் பயணிக்கிறோம். அந்த அடிப்படையிலே உரிமை ஒரு கண்ணாக இருந்தால் அபிவிருத்தி எங்களுக்கு மற்ற கண்ணாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு கண்களும் சமாந்தரமாக பயணிக்க வேண்டும். ரெண்டு விஷயங்களும் சமாந்தரமாக பயணிக்கிற விஷயத்திலே உண்மையிலே எங்களுக்கு ஆளுநர் மிக ஒத்துழைப்பை வழங்குகிறார், ஆதரவை வழங்குகிறார். மாகாண நிர்வாகம் எங்களோடு சேர்ந்து ஒத்துழைக்கிறது. அது இவருடைய காலத்தில் தான் நடக்கும்.